Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். இந்த பாண்டிய தேசத்து வீரனை குணசீலனை அழைத்து வா. அவனுக்கு ஒரு குதிரை கொடுத்துவிடு. அவனோடு நானும் இளவரசர் ராஜேந்திரனும் வந்தியத்தேவரும் பாறைகள் செதுக்கப்படுகின்ற நாரத்தை மலை நோக்கி போகப் போகிறோம். தளிச்சேரி பெண்டுகள் ஏற்கனவே அங்கு போய்விட்டதாகவும் ஆட்டமும் பாட்டமும் இரவு நேரம் அமர்க்களப்படுகிறது என்றும் நல்ல பாறைகளை பிளந்து வண்டியில் ஏற்றப்பட்டு அவற்றை தஞ்சை நோக்கி அனுப்பிவிட்டதாகவும் செய்தி வந்தது. கொண்டு போகும் தடத்தை பார்க்கவும் வண்டிகளின் வலுவு பார்க்கவும் இழுக்கின்றவர்களுடைய வலுவு பார்க்கவும் கிராம மக்களும் அடிமை வீரர்களும் இடையே ஒற்றுமை இருக்கிறதா என்று பார்க்கவும் நான் அங்கு பயணப்பட விரும்புகின்றேன். ஒரு முறை நாரதமலை போய்விட்டு வந்துவிட்டால் அந்த வேலைகள் துரிதமாக ஆகும். பழுவேட்டரையரிடம் சக்கரவர்த்தி கட்டளையிட அந்த வேலைகள் துரிதமாக நடந்தன. அஸ்திவாரங்களோடு அரசர் பேச்சு நடத்தினார். இப்பொழுது அடிமை வீரர்கள் மிக அருகே சக்கரவர்த்தியை பார்த்தார்கள். சிரித்து பேசினார்கள். அவர்களுடைய பழக்க வழக்கங்களை விவாதித்தார்கள். ஒரு இரவு நேரம் நாரதமலைக்கு பயணப்படலாம் என்று அந்தி சாயும் நேரத்தில் உணவு முடித்து குதிரையில் ஏறிய போது பஞ்சவன்மாதேவி ஓடி வந்தாள். என்ன, மறுபடியும் செய்திகள் இருக்கின்றனவா? சக்கரவர்த்தி சிரித்தபடி பஞ்சவன்மாதேவியை பார்த்து கேட்க, பஞ்சவன்மாதேவி சக்கரவர்த்தி காதருகே விஷயம் சொன்னார். சக்கரவர்த்தியின் கண்கள் நிலை குத்தி நின்றன. மூச்சுவிட மறந்தவர் போல அமைதியாக இருந்தார். பிறகு மெல்ல கண்களை மூடி திறந்து பஞ்சவன்மாதேவியை உற்று பார்த்து, இந்த செய்தியை ராஜேந்திரனிடம் தெரிவித்து விடு என்று சொன்னார். பஞ்சவன்மாதேவி மெல்ல நகர்ந்து முணுமுணுப்பான குரலில் சந்திரமல்லியின் வருகையை ராஜேந்திரருக்கு தெரிவித்தார். ராஜேந்தர் முகத்திலும் அதே விதமான திகைப்பு இருந்தது. வந்தியத்தேவருக்கும் அது சொல்லப்பட்டது. அனைவரும் கோயில் அஸ்திவாரம் தோண்டப்படுகின்ற மேடான புல்வெளியில் தலை குனிந்து நின்றனர். சக்கரவர்த்தியின் அசைவுக்காக மற்ற மூவரும் காத்திருந்தார்கள். சக்கரவர்த்தி மெல்ல வானம் பார்த்தார். இடதும் வலதும் பார்த்தார். சரி, அவளை பிரம்மராயர் பார்த்து கொள்ளட்டும். அவருக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை செய்யட்டும்.
எனக்கு எந்த உணர்ச்சி வேகமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லை. சந்திரமல்லியை காட்டிலும் முக்கியமான பல விஷயங்கள் இருக்கின்றன. சந்திரமல்லி விருப்பப்பட்டால் தஞ்சைக்கு வரலாம். என் நார்த்தாமலை பயணம் தொடரும். சந்திரமல்லியை அவசியமானால் வந்து பார்த்து பேசிக் கொள்ளலாம். ராஜேந்திர சோழர் தலையசைத்தார். தந்தை செய்வது சரி என்று சொன்னார். அவர்களுடைய குதிரைகள் தெற்கு நோக்கி திருவல்லம் வழியாக நார்த்தாமலை பாதையில் விரைய துவங்கியது. பஞ்சவன்மாதேவி திகைத்து கிடந்தாள். எதற்கு இப்பொழுது சந்திரமல்லி வந்தாள்? இப்பொழுது என்ன செய்ய போகிறாள் என்று வியந்தாள். பிரம்மராயர் ஓலை அனுப்பினார். அரசர் அதிரவில்லை. சந்திரமல்லியை உடன் கொண்டு வரவும். பட்ட மகிஷி யார் பார்க்க விரும்புகிறார்? தஞ்சை அரண்மனையில் செய்தி கசிந்தது. அரசிகளிடமிருந்து அதிகாரிச்சிகளுக்கும், அதிகாரிச்சிகளிடம் இருந்து சேடிகளுக்கும், சேடிகளிடம் இருந்து அரண்மனைக்கு வெளியே இருக்கின்றவர்களுக்கும் சேனாதிபதிகளுக்கும் மற்ற மக்களுக்கும் விஷயங்கள் வேகமாக பரவின. அரசியல் பற்றியும் அரசாங்கம் பற்றியும் எதுவும் தெரியாதவர்கள் கூட அரசருடைய வாழ்க்கையை பற்றி வேகமாக பேசினார்கள். சரி என்று தங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டார்கள். சந்திரமல்லியின் வருகை சரியா, போனது சரியா, பிறந்தது தவறா என்றெல்லாம் வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். திருவல்லத்தில் உள்ள வயசாளிகள் சற்று உரிமை எடுத்துக்கொண்டு அரசரை பார்த்ததும் கை கூப்பினார்கள். அருகே வந்து முழங்கால் பற்றி தலையில் வைத்து கொண்டார்கள். ஐயா, சந்திரமல்லி வந்துவிட்டார்களாமே என்று குதூகலமாக சொன்னார்கள். ஆனால் அதில் ஒரு நடிப்பும் இருந்தது. அரசருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று தெரியாமல் அரசருக்கு பிடித்தது பேச வேண்டும் என்பது போல் ஒரு எண்ணம் இருந்தது. ஆமாம் என்று அலுப்போடு அரசர் சொன்னால் எதற்கு வந்தார்கள் என்று பேசவும், வந்துவிட்டார்கள் என்று சந்தோஷமாக சொன்னால் நல்ல வேளை கடவுளுடைய அருள் உங்களுக்கு பூர்ணமாக உண்டு என்று சொல்லவும் அந்த வயசாளிகள் தந்திரமாய் தயாராக இருந்தார்கள். அவர்களது தந்திரத்தை இளைஞர்கள் கேலி செய்தார்கள். ஆனால் சக்கரவர்த்திக்கு மக்களை தெரியும். இடதும் இல்லாமல் வலதும் இல்லாமல் வெறுமே ஒரு தகவலாய் ஆமாம் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி அடுத்த ஆளுடைய பார்வைக்கு தாவி அங்கே உள்ளவர்களை குசலம் விசாரித்து சந்திரமல்லி பற்றி கேட்டவர்களை முற்றிலுமாய் விளக்கினார்.
சில வயசாளிகள் அதே தந்திரத்தை இளவரசர் ராஜேந்திரரிடமும் காண்பிக்க முயற்சித்தார்கள். பா, சந்திரமல்லி வந்துவிட்டார்களாமே என்று மிக வியப்போடு கேட்பது போல இளவரசருக்கு நெருங்கி நின்று கை கூப்பினார்கள். இளவரசர் ராஜேந்திரர் அப்படி கேட்ட வயசாளிகளை உற்று பார்த்தார். அவர் பார்க்கையில் சீற்றம் இருந்தது. ராஜேந்திரரையே பார்த்து கொண்டிருந்த வயசாளிகளை நோக்கி, உனக்கு என்ன தொழில் என்று கேட்டார். வேளாண்மைதான் ஐயா. அவர் பதில் சொல்ல, உன் நிலத்தில் எவ்வளவு களம் கண்டது என்று பதிலுக்கு கேட்டார். அவர் உனக்கு கணக்கு சொல்ல, இவ்வளவுதானா? உழைப்புதான் முக்கியம். நன்றாக உழைத்தால்தான் நிறைய விளைவிக்க முடியும். விளைவிப்பவர்களை மையமாக வைத்து கொண்டுதான் சக்கரவர்த்தி பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வெறுமே சோம்பித்து திரிந்து கொண்டு இருக்காதீர்கள். ஊர்கதைகள் பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். இந்நேரம் நீ வயலில் இருக்க வேண்டியவன் அல்லவா? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அதட்ட வயசாளிகள் பின்னுக்கு நகர்ந்தார்கள். இளைஞர்கள் வாய் பொத்திக் கொண்டு சிரித்தார்கள். எல்லோருக்கும் அது புரிந்து போயிற்று. இளவரசருக்கு மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்து சிவப்பாகிய ஆரத்தியை எடுத்தார்கள். நெற்றியில் திலகமிட்டார்கள். குளவை இட்டார்கள். அப்படி குளவையிட்டதற்கு காசு கொடுக்க முன் வந்த போது பணிவோடு வாங்கி கொண்டார்கள். பஞ்சவன் மாதேவிக்கும் பட்ட மகிஷிக்கும் நாங்கள் ஆரத்தி கரைப்பதும் குளவை இடுவதும் வழக்கம். வேறு யாரும் இந்த பக்கம் அரச மகளிர் வருவார்களா? வந்தால் குளவையிட்டு ஆரத்தி எடுக்க வேண்டுமா என்று இன்னும் கெட்டிக்காரத்தனமாக கேட்டார்கள். இளவரசர் ராஜேந்திரர் வாய்விட்டு சிரித்தார். சந்திரமல்லி ஒரு சாதாரண பிரஜை, அவர்களுக்கு குளவையிட வேண்டாம். மேலும் திருவள்ளத்திற்கு அவர்கள் வரமாட்டார்கள். அவர்கள் இருப்பிடம் தஞ்சை மட்டுமே. குளவையிடுவதும் ஆரத்தி எடுப்பதும் ஒரு சம்பிரதாயமான வரவேற்பு. இது மட்டும் செய்தால் போதாது. வந்து இளைப்பாறுகின்ற சிற்பிகளுக்கும் பாரவண்டி இழுப்பவர்களுக்கும் யானை பாகர்களுக்கும் எருதுகள் ஓட்டுவரும் இடையர்களுக்கும் நீங்கள் தங்க இடம் கொடுக்க, குடிக்க நீர் கொடுத்து, ஒரு வேளை அவர்கள் ஏதேனும் நோயுற்றிருந்தால் உங்கள் கிராமத்து வைத்தியரை கூட்டி வந்து வைத்தியம் செய்து அவர்கள் நலனை கண்ணும் கருத்துமாக கவனித்து கொள்ள வேண்டும். அவர்கள் வலுவோடு இருந்தால்தான் கோயில் பணி விரைவில் முடியும்.
பெண்களுக்கு இளவரசரின் பேச்சு பெருமையாக இருந்தது. நாங்கள் பார்த்து கொள்கின்றோம், கவலையே பட வேண்டாம் என்று குதூகலமாய் பதில் சொன்னார்கள். சந்திரமல்லியை ஒரு ஓரமாய் வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தி திருவல்லத்திலிருந்து தஞ்சை வரை, பிறகு குடந்தை வரை பரவியது. பழையாறையிலிருந்து ஒரு மூடு பல்லக்கில் சந்திரமல்லி தஞ்சை வந்து சேர்ந்தபோது தள்ளி நின்று பார்த்தார்களே தவிர யாரும் அருகே போய் பெரிதாய் குசலம் கேட்கவில்லை. கோயில் கட்டுகின்ற புல்மேட்டில் இருந்து வடமேற்காய் கிணறும் பூச்செடிகளும் பழமரங்களும் நிறைந்த ஒரு நந்தவனத்தில் அவளுக்கு ஓலை குடிசை போட்டு கொடுக்கப்பட்டது. இரண்டு சேவடிகள் உட்பட மூன்று ஆண்கள் அவளுக்கு துணையாக விலகியிருந்தார்கள். சக்கரவர்த்தி வழியில் உள்ள சிறிய கிராமங்களில் தங்கி பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்து மாற்றுப்பாதை ஏற்பாடு செய்ய முடியுமா என்று யோசித்து சில இடங்களில் மாற்றுப்பாதை ஏற்பாடு செய்து நான் திரும்ப வரும்போது பாதை போட்டிருக்க தானியங்களும் அந்த கிராமத்தில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லி உத்தரவிட்டு நார்த்தாமலை போகின்ற பாதைகளில் உள்ள பாறைகளில் சோதனைகள் செய்து பாறைகள் தேர்ந்தெடுப்பது பற்றி தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்ட போது அவருக்கு அருகே இருந்த குணசீலனும் அந்த விஷயங்களை கிரகித்து கொண்டான். மூன்று நீண்ட பாறைகள் ஏற்றி வரும் அகலமான பதினாறு சக்கரங்கள் கொண்ட பாரவண்டியை யானை இழுத்து வருவதைப் போல பார்த்ததும் சக்கரவர்த்தி குழந்தையைப் போல குதூகலித்தார். யானையின் முழங்கால் மீது ஏறி அதன் கன்னத்தை தடவி கொடுத்தார். அன்போடு முதுகில் அறைந்தார். வண்டியை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். சக்கரத்தில் கால் வைத்து ஏறி பாறையின் மீதும் ஏறி நின்று பாறையின் நீள அகலம் பார்த்தார். இந்த பாறை சரிதானா என்று கேட்டார். குணசீலன் அவருக்கு பின்னே தாவி ஏறி பாறையை பார்த்தான். குணசீலனின் சந்தோஷம் ராஜேந்திரருக்கு வியப்பாக இருந்தது. குதிரையை வண்டிக்கு அருகே எடுத்து போய் அவரும் வண்டியின் மீது ஏறி வண்டியிலிருந்து பாறையின் மீது ஏறி நின்றார். யானையின் முதுகில் காயங்கள் இருப்பதை பார்த்தார். பாகனை விசாரித்தார். அடிமை வீரர்கள் ஆவலோடு வர மெய்க்காவல் படையினர் மெல்ல தடுத்தார்கள். முதல் பார வண்டியோடு வரும் அடிக்கட்டை சிற்பி ஒருவனை அறிமுகப்படுத்தினார்கள். மன்னர் அவனை மேலே வர சொல்லி கட்டி தழுவிக்கொண்டார். உள்ளங்கைகளை விரித்து பார்த்தார். தழும்பேறிய உள்ளங்கையை விரித்து பார்த்தார்.
தழும்பேறிய அந்த கைகளை தடவினார். இடையில் உள்ள சில கிராமங்களை எப்படி தாண்டப் போகின்றோம் தெரியவில்லை என்று சிற்பி சொல்ல, அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுவிட்டன என்று சக்கரவர்த்தியின் மெய்க்காவல் படையால் சொல்லப்பட்டது. அடுத்த ஒரு கல் தூரத்தில் இன்னும் இரண்டு பாரவண்டிகள் வருகின்றன என்று சிற்பி சொன்னவுடன் சக்கரவர்த்தி கீழே இறங்கினார். குதிரையில் ஏறினார். அந்த படைகள் மொத்தமும் பெரிய கூக்குரலோடு அந்த பாதையில் ஏறின. போர்க்களம் நோக்கி போகின்ற குதிரைகள் போல விரைந்தன. மக்கள் மிரண்டு ஒதுங்கினர். அடுத்த பாரவண்டிக்கு அடுத்த பாரவண்டியில் ஒரு அச்சு விரிசல் விடத் துவங்கி இருந்தது. அச்சு மாற்ற வேண்டுமென்றால் பாறைகள் இறக்கியாக வேண்டும். பாறைகளை எப்படி இறக்கி ஏற்றுவது என்று யோசனையாக இருந்தது. ஆனால் குணசீலன் யோசனை செய்தான். கீழே படுத்துக்கொண்டு அச்சை பரிசோதனை செய்தான். ஒரு மரப்பலகை கொண்டு விரிசல் இருக்கும் இடத்தில் அடித்து பிணைத்து விடலாம். அதற்கு முன்பு இந்த விரிசலில் கற்களை இறுக்க உபயோகப்படுத்தும் மருந்து பிசினை தடவி இறுக்கி விடலாம். இவைகளை பாறைகளை இறக்காமலேயே செய்துவிட முடியும். இந்த கிராமத்தில் மரப்பலகை இருக்கிறதா என்று கேட்கப் போய் எந்த மரப்பலகையும் தனியாக கிடைக்காமல் யாரோ ஊஞ்சல் பலகையை கழற்றி கொடுத்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு வந்தார்கள். ஊஞ்சல் பலகை இரண்டாக அறுத்து மருந்து பூசி குணசீலன் அதை ஆணி அடித்து இறக்கினான். உடம்பெல்லாம் புழுதியாக எழுந்து நின்றான். இனி பத்து முறை முன்னும் பின்னும் ஓடினாலும் இந்த பலகை கட்டுவிடாது என்று உறுதி சொன்னான். வந்தியத்தேவர் அவன் அருகே போய் தட்டி கொடுத்தார். நார்த்தாமலையில் பல பாறைகள் பிளக்கப்பட்டு மலை சரிவிலும் மண்ணிலும் உருட்டப்பட்டிருந்தன. சதாசிவாச்சாரி சக்கரவர்த்தியின் காலில் விழுந்து வணங்கினார். அந்தணர்கள் பூர்ண கும்ப மரியாதை கொடுத்தார்கள். கிராமத்து பெண்கள் நடைபாவாடை விரித்தார்கள். சிறு முரசுகளும் பாறைகளும் முழங்க எக்காளம் ஊதப்பட்டு ஜனங்கள் ஆடிக்கொண்டே அரசரை அழைத்து கொண்டு போனார்கள். நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.